ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இந்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆகாஷ் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்களா, அதை பார்த்துட்டு அங்கே முரளி செம்மையாக வயிறு எறிகிறாங்க. என்ன பயப்புள்ள ரொம்ப தான் ஆடுறானே, ரொம்ப சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறானே, அப்போ ஒருவேளை லவ்வை சொல்லிட்டாளா, இவனோட லவ் சக்ஸஸ் ஆயிடுச்சா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு குழம்பி போயிருக்காங்க. என்னவா இருக்கும் ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபிக்கு போய் ஃபோன் பண்ணுறாங்க. அபி நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு யதார்த்தமாக அப்படியே நைஸாக பிட்ட போடுறாரு. அபி என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு தெரியுமா நாங்கள் எல்லாரும் சென்னைக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, சென்னைக்கு வந்துட்டீங்களா? ஆமாம். ஏன் வந்தீங்க அபி? இல்லை அப்பாவுக்கு உடம்பு சரியில்லையா, அங்கே இருக்கவும் மனசு கஷ்டமாக இருக்குது, அங்கே இருக்கவங்க எல்லாரும் எங்கள் பேரை அசிங்கப்படுத்திட்டாங்களா, அதனால தான் நாங்கள் வந்துட்டோம் அப்படிங்கிறாங்க. முரளி உடனே ச்சே என்ன இது, நம்ம வெட்டின குழியிலே நம்மளே விழுந்துட்டோமே, அவளை அசிங்கப்படுத்தினா அவங்களத்தையும் ஊரை விட்டு விரட்டுவாங்கன்னு பார்த்தா அவள் பேர் கெட்டு போச்சுன்னு சொல்லி அவங்க கிளம்பி வந்தாங்க, கடைசியில் இதுகளும் வந்துருச்சுகளே அப்படின்னு நொந்துக்கிறாரு தனக்குத்தானே. அடுத்து வந்து வேலை கூப்பிட்றாங்க. அபி வரல வரலன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சில நாளில் பார்த்தீங்கன்னா அபியோட அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் ரொம்ப முத்தி போயிடுது, ரொம்ப வலியாயிருது. டாக்டர் சொல்லிடுறாங்க ஆப்ரேஷன் பண்ணி ஆகணுன்ட்டு. அதனால் அபி என்ன பண்ணுறாங்க, வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்கும் தெரிய வேணாம்ப்பா, நான் எப்படியாவது உங்களுக்கு நான் பணம் அரேஞ்ச் பண்ணி உங்களை நான் வந்து சீக்கிரம் குணப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, அஞ்சலி அக்காவே நம்மளை வந்து கூப்பிட்டாங்க, அவங்க கொடுக்குற சம்பளத்தை வச்சு சேர்த்து வச்சு அப்பாவுக்கு ஏதாவது பண்ணணும், அதனால் நம்ம வீட்டில் இருந்தால் தப்பு, அது எதுவுமே யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அஞ்சலி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அபி வரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு ராகவிட்ட சொல்கிறாங்க. எப்படி வரமாட்டேன்னு சொன்னாலே என்னண்டு அக்கா கூப்பிட்டோன்னு வந்துடும்ட்டாலோ, அக்கா அம்மா பாட்டி மேலே ரொம்பவே அவளுக்கு ஒரு மரியாதை மதிப்பு இருக்குல்ல அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதே மாதிரி அபியும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க பாட்டி அஞ்சலியும். முரளி பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு நடுங்குறாங்க. என்ன இது, இவ இங்கே வந்துட்டாளே அப்படின்னுட்டு பார்த்தீங்கன்னா வேலை பார்க்குறதுக்கு எல்லாத்தையும் எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க. பார்த்துட்டு வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அபி எல்லா பொருளையும் சுத்தப்படுத்துகிறாங்க, அவ்வளோ க்ளீனாக வச்சுக்கிறாங்க. அபியை பார்த்து ஒன்று ஒன்று அவ்வளோ பக்குவமாக பாட்டி சொல்கிறாங்க, ரொம்ப நல்ல பொண்ணுடா அப்படின்ட்டு. அப்படியே உங்கள் அம்மாவோட குணம் அவளுக்கு இருக்குடா, உங்கள் அம்மா மாதிரியே சமைக்கிறா, உங்கள் அம்மா மாதிரியே எல்லா பழக்க வழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ராகவ் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உண்மையிலே இவகிட்ட ஒரு திறமை இருக்குதான் அப்படின்னு பெருமைப்பட்டுக்கிறாங்க. அவங்களுக்கு ராகவுக்கு அபியை பிடிச்ச விஷயம் என்னென்னா, அவ்வளோ நம்புகிற மாதிரி ஒரு ரவுடிங்கெல்லாம் கூட்டி கொண்டே அடைச்சி வச்சாங்க இல்லையா, அந்த இடத்துல எந்த பொண்ணாக இருந்தாலும் நம்மளை அவளை லூசு லூசுன்னோம், அந்த நேரத்தில் அவள் வந்து நமக்கு கை கொடுத்தா இவங்க அந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டாங்கன்னு, அவள் மட்டும் நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு எப்பவும் மாதிரி முட்டாள்தனமாக வழக்கம் போல் பண்ணியிருந்தான்னா இன்றைக்கி என் தம்பி அவனோட லவ்வை தோத்துட்டு நின்றுருப்பான். அதுக்கு இன்றைக்கி காரணமே அபி தான், அதை விட என் கௌரவமே போயிருந்திருக்கும், அதையும் காப்பாற்றுனது இந்த அபி தான் அப்படின்னு அபியை நினச்சி ரொம்பவே பூரிச்சு போகிறாங்க. இதெல்லாம் கவனிக்கிற முரளி செம்ம காண்டாகிறாங்க. நேராக போகிறாங்க அவங்க வீட்டுக்கு. போயிட்டு என்னம்மா எங்கே போயிருக்காங்க அத்தை அப்படின்னு அந்த அத்தைக்கிட்ட பேசுகிறாங்க. இந்த மாதிரி அபி தான் அங்கே வேலைக்கு போகிறா, ஏன் அங்கெல்லாம் அனுப்புறீங்கம்மா, வேணாம்மா, உங்களுக்கு எதாவது தேவைன்னா நான் தரமாட்டேனா அப்படிங்கிறாரு. இவர் ஒரு நல்ல உள்ள நாயனார். என்ன சொல்கிறாங்க, அபியை வந்தோடனே பேசிக்குவோம் அப்படிங்கிறாங்க. அபி வந்தோடனே பேசுகிறாங்க. ஏன் அப்படிலாம் அங்கே போகிறீங்க அபி, வேணாம் அபி அப்படிங்கிறாங்க.
ஏன் அவங்க என்ன எல்லாம் நல்லவங்க தான், அவங்க ஒருத்தர் சிலர் கெட்டவங்களா இருந்தால் எல்லாருமே நல்லவங்களா இருப்பாங்க. பாட்டியும் அஞ்சலி மேடமும் எவ்வளோ நல்லவங்க தெரியுமா, ஏன் குட்டி பாசு செம்மன் சூப்பர் ஆள், அவங்க மாதிரிலாம் யாருமே கிடைக்காது அப்படிங்கிறாங்க. எதுக்காக அபி போகிறேன், என்னோட சில பர்சனல் இருக்குங்க, அதெல்லாம் நான் வெளில சொல்ல முடியாது, நான் வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்க போகிறேன், அவ்வளோதான், இதில் என்ன இருக்குது, நான் என்ன ஆஃபீஸுக்கு போகிறேன், அந்த டென்ஷன் பார்ட்டி வீட்டோட பார்க்க போகிறேன் பேச போகிறேங்கிறதுக்கு அப்படின்னு அடித்து பேசிடுறாங்க அபி. அபி இப்படி சொன்னோடனே முரளியால் ஒன்றுமே செய்ய முடியல. என்ன இது, இவன் நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாளே அப்படின்ட்டு அவங்க அத்தை கிட்ட பேசுகிறாங்க. என்ன தம்பி பண்ணுறது, அவளை வந்து நம்மளாம் யாராலும் தடுக்க முடியாது, இதோ அந்த அணுவா நம்ம சொன்னால் ஏதாவது கேட்டுக்குவா, ஆனால் அவள் கேட்டுக்க மாட்டா அப்படின்னு சொல்லிடுறாங்க. முரளி அப்படியே செம்ம டென்ஷன் ஆகுறாரு. அபி எங்கள் வீட்டுக்கு வந்தால் நம்ம இங்கே இருக்க முடியாதே, எப்படியாவது இவ்வளோ வேலையை விட்டு நிறுத்தணுமே, திருட்டு பட்டம் கட்டலாமா இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த முரளியோட எண்ணம் நிறைவேறுமா, அவரோட திட்டம் பலிக்காம போகுமாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.